அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அந்த மாதிரி வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல விரிசல்லாம் இருக்கும். ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் ஏர் கிராக்குன்றது கண்டிப்பாக எல்லா பில்டிங்லையும் இருக்கும். ஏன்னா பில்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே ஃபுல்லாகவே எம்சண்ட் போடுறாங்க. எம்சண்ட் பீசண்ட் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போடும்போது மணல் அந்தளவுக்கு மணல் கிடைக்கிறதில்ல. அதனால் வந்து இந்த மாதிரி Crack ப்ராப்ளம் நிறையா வருது. ஏன்னா அதுக்கு முன்னாடி பில்டிங்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ இருக்கிற நியூ பில்டிங் எல்லா பில்டிங்லையும் அந்த ஏர் கிராக்ன்றது கம்பல்சரி எல்லா பில்டிங்லேயும் வருது. அது எப்படி தடுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க. இது வந்து இந்த மாதிரி ஏர் Crack எல்லா பில்டிங்கில் வந்துச்சுன்னா அது என்ன பண்ண, ஃபஸ்ட்டு வந்து அது கிராக்கெல்லாம் ஃபஸ்ட்டு சுரண்டி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுதான் Crack பேஸ்ட்டு. இது இது Crack பவுடராக வரும். Crack Powder இது, Crack பேஸ்ட்டு தனியாக இருக்குது. ரெண்டுமே தனித்தனியாக இருக்குது. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா Crack பவுடரில் வாங்குகிறோம். ஏன்னா Crack பேஸ்ட் என்னும்போது கொஞ்சம் அது ஒரு கிலோ பார்த்திங்கன்னா அது ஒரு முந்நூற்றி இருபது முப்பது நாற்பதுன்னு வந்துடும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா Crack பவுடருன்றது நம்ம ஒரு நூறுரூபா இருந்தால் போதும். அந்த Crack பவுடரை ஈஸியாக தடுத்துடலாம். வெறும் நூறுரூபாயே போதும். ஏன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம லோ பட்ஜெட்டில் இருப்போம். அதனால் கொஞ்சம் நம்மளால் முடியாத பட்சத்தில் நம்ம இதை வாங்கி பண்ண பாருங்கள். ஏன்னா மிக்சிங் எல்லாமே ஒரே மிக்சிங் தான். இது வந்து ஒன்று பவுடராக வரும், இன்னொன்று வந்து அது பேஸ்ட்டாக வரும். அதுதான் மி அதுதான் இது ரீசனு. நீங்கள் இதில் பவுடரில் வாங்கி பார்த்துங்க, மேக்ஸிமம் நல்லாயிருக்கும் இது பார்க்குறதுக்கு. தண்ணி எந்த அளவுக்கு பட்டாலும் அது வந்து குயிக்காக ட்ரா நல்லா படப்பட தண்ணி எந்த அளவுக்கு குயிக்காக ஆகுதோ அது தண்ணி படும்போது என்ன ஆகுன்னா ஃபுல்லாகவே நல்லா கிரிப்னஸ் அதிகமாக கிடைக்கும். லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்காது. அந்த வந்து ஏர் கிராக்குன்றது கொஞ்சம் கூட வராது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பண்ணி இந்த வீடியோ தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேஸ் பேஸ்ட் வந்து நல்லா பட்டி நம்ம வாலில் வந்து பட்டி எந்த அளவுக்கு பார்ப்போமோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபுல்லாகவே ஒரு கோட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னா வாலை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு தகுடு ஏதாவது வச்சு இன்னும் கொஞ்சம் அந்த ஹோல்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆக்கிக்கணும். லைட்டாக பெரிய பெருசு பெரிய சைஸில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். இந்த அளவுக்கு பட்டியை வந்து இந்த லெவலில் கரைச்சிங்க. கை கரைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கூட அப்ளை பண்ணிங்க. ஃபுல்லாகவே அந்த ஏர் கிராக்கு நல்லா வந்து அந்த நல்லா இன்னும் கொஞ்சம் கீறி கொஞ்சம் பெரிய சைஸில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை பண்ணும்போது சூப்பராக இருக்கும் இது. அதுக்கப்புறம் அந்த ஏர் கிராக்குன்றது கொஞ்சம் கூட வரவே வராது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டு கூட கலர் அப்ளை பண்ணணும். அப்படி ரெண்டு கூட அப்ளை பண்ணால் மட்டும் தான் அந்த ஏர் கிராக்குன்றது கம்பல்சரி அது வந்து அரசு அரசாயிடும். அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பைசா வயசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டும் கம்மியாக தான் ஆகும். அது நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணதுலேருந்து அந்த ஏர் கிராக்குன்றது கொஞ்சம் கூட வரவே இல்லை. நல்லா கிரீப்னஸும் நல்லா கிடைக்குது, சூப்பராக இருக்குது. அதேமாதிரி இதை பார்த்துட்டு ஒரு கோட் லேயர் தேய்ச்சிங்க. எமரி பேப்பர் வச்சு லேசாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ப்ரைமர் போட்டு கலர் போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேருடைய டவுட்டுனா எல்லா வீட்லேயும் விரிசல் வந்து எப்படி தடுக்கிறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. இதை பார்த்தீங்கன்னா புரியும். இந்த அளவுக்கு எல்லா இடமும் விரிசல் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த கிராக்கு ஃபுல்லாகவே பவுட்ரு வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பெயிண்டிங் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் இந்த வீடியோ. அதேமாதிரி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி, wall டிசைனு, wall ஆர்ட்டு நம்ம எல்லா வீடியோ போட்டிருப்போம். பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் அறிய நம்ம சேனல் Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.